இன்னைக்கு குக் வித் கோமாளியில் பிரியங்கா பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ஃபேவரட்டாக இருக்கக்கூடிய மில்க் லட்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு ஒரு சாஸ் பேனில் அரை லிட்டர் பால் சேர்த்துக்கலாம்.
பால்
பால் நல்லா காஞ்சி இந்த அளவுக்கு பொங்கி வரும்ல, இந்த ஸ்டேஜில் பாதி லெமனை விதையே இல்லாமல் எடுத்துட்டு உள்ளே சேர்த்துடலாம்.
லாம்.
விதையோட சேர்த்தோம்னாக்கா நம்ம லட்டு சாப்பிடும்போது நமக்கு கசக்கும். உங்ககிட்ட பால் திரிஞ்சு போச்சுன்னா கூட நீங்கள் இந்த மாதிரி பண்ணலாம். பாதி லெமன் சேர்க்கவுமே பால் நல்லா திரிஞ்சு வந்துருச்சு. இதை ஒரு பவுலில் வச்சுட்டு நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாம். பச்சை தண்ணி ஊற்றி ரெண்டு வாட்டி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். அப்போதான் நமக்கு அந்த புளிப்பு சுவை இல்லாமல் இருக்கும். ஒரு பவுலில் ரெண்டு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நெய் உருகவுமே நம்ம அதை வடிகட்டி வச்சிருக்க பாலையும் உள்ளே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துருக்கேன்.
இதுக்கு
இதுவே ஸ்வீட் கரெக்டாக இருக்கும். இது நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுட்டு சர்க்கரை நல்லா கரைஞ்சோடனே மூணு ஏலக்காவை இந்த மாதிரி தட்டி உள்ளே சேர்த்துடலாம். ஏலக்காய் சேர்க்கும் போது அந்த ஃப்ளேவர் ரொம்ப சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட். அவ்வளோதான், நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ லட்டு பிடிக்க ஆரம்பிச்சிட வேண்டியது. லட்டு வந்து கொஞ்சம் சூடாக இருக்கும்போதே பிடிக்கணும். ஆறி போயிடுச்சுன்னா இந்த மாதிரி கிராக் விட்டுரும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க friends. Thank you thank you for வாட்சிங்.